ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் மஞ்சள். இது மஞ்சள் நிறம். ம இ ஜ இல் மஞ்சள். மஞ்சள் நிறத்துல நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம் சொல்லுங்க குட்டீஸ், உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க. வாழைப்பழம் அழகான மஞ்சள் நிறத்துல இருக்கும். வேற என்ன மஞ்சள் நிறத்துல பார்க்கலாம்? மாம்பழம். மாம்பழம் மஞ்சள் நிறத்துல காணப்படும். வேற என்ன மஞ்சள் நிறம்? எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் கூட அழகான மஞ்சள் நிறத்துல நமக்கு தெரியும். ஸோ இது மஞ்சள் நிறம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் பச்சை. இது ப இச்சை பச்சை. பச்சை நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் சொல்லுங்க? மரங்கள்ல உள்ள இலைகளெல்லாம் அழகான பச்சை நிறத்துல காணப்படுது இல்லையா? வேற என்னெல்லாம் நம்ம பச்சை நிறத்துல பார்க்கலாம் சொல்லுங்க? காய்கள் எல்லாம், மாங்காய், வாழைக்காய் இதெல்லாம் அழகு பச்சை நிறத்துல நமக்கு காணப்படும். ஸோ இது பச்சை நிறம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் கருப்பு. இது கருப்பு நிறம். க ரு இப்பு கருப்பு நிறம். கருப்பு நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் சொல்லுங்க? காகம் கருமை நிறத்துல காணப்படும். ரொம்ப கருப்பா இருக்கும் காகம் இல்லையா? அடுத்து நம்ம வேற என்னெல்லாம் கருப்பா பார்க்கலாம் சொல்லுங்க? நம்மளோட தலைமுடி கூட அழகான கருப்பு நிறத்துல இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா நம்ம வேற என்ன பார்க்கலாம்? நம்மளோட கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த கருவிழி கூட கருப்பு நிறத்துல காணப்படுது. இதெல்லாம் கருப்பு நிறமா இருக்கு. ஸோ இது கருப்பு நிறம்.